என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சாத்தம்பாக்கத்தில் நடந்த திமுகவின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனைக் கூட்டத்தில் எம்எல்ஏ அமலுவிஜயன் எம்எல்ஏ பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சாத்தம்பாக்கத்தில் திமுகவின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள சாத்தம்பாக்கம் ஊராட்சியின் பேர்ணம்பட்டு தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் MT Srinivasan தலைமை தாங்கினார். மாதனூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி, ஒன்றிய துணை செயலாளர் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் சிவகுமார், மாவட்ட பிரதிநிதி ராஜன் பாபு ஆகியோர் அனைவரையும் வரவேற்றார். தகவல் தொழில்நுட்ப பிரிவு சுமித்ரா அவர்கள் கலந்து கொண்டு சாத்தம்பாக்கத்தில் திமுகவின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் எம்எல்ஏ we Amalavijayan கலந்து கொண்டு வாக்குச்சாவடி பிரமுகர்கள் உள்ளிட்ட திமுகவினர் தேர்தல் முன் செயல்பாடுகள் குறித்து விளக்கி பேசினார். இந்த கூட்டத்தில் ஊராட்சித் தலைவர் கலாவதி புருஷோத்தமன், ஒன்றிய கவுன்சிலர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியின் முடிவில் கிளை செயலாளர் புருஷோத்தமன் நன்றி கூறினார்.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற தொடர்ச்சியில் இந்த வெற்றி வாக்குச்சாவடி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் தலைவர் நம் மரியாதைக்கு மக்களுக்கு 5000 கொரோனா நிவாரணம் வழங்க சொன்னோம். ஆனா அவங்க கொடுக்கல. அதை நாங்க ஆட்சி பொறுப்பேற்றால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிற்கும் அந்த நிராகரிக்கப்பட்ட அந்த 5000-த்தை நாங்கள் வழங்குவோம். அவங்க தலைவர் மரியாதைக்குரிய அக்கா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அண்ணன் ஒன்றிய அவை தலைவர் அவர்களே, துணை செயலாளர் அண்ணன் அவர்களே, ஆட்சி பொறுப்பேற்ற அந்த மறு மாசமே எல்லா குடும்ப அட்டைக்கு 2000 2000 சொல்லி 2 தவணையா நம் முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தார். அது மட்டும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.